கவனமாயிருங்க, ஒருவரும் உங்களை வஞ்சிக்காதபடி எச்சரிக்கையாக இருங்க என்று பைபிள் வாசகத்தை இங்கு குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். தன்னுடைய வாழ்நாளில் இந்தியாவுக்கு வராமலே தன்னுடைய சகோதரி எழுதின கடிதம் மூலமா இங்கே நிலவின பிற்போக்குத்தனங்களை அறிந்து அதனை போக்க கல்வி எனும் அறிவொளியை வழங்கின மாற்றுத்திறனாளி பெண்தான் சாராள் தக்கர் அவர்கள். தென் தமிழ்நாட்டில் ஏராளமான பெண்கள் படிச்சு கல்வி அறிவு பெறுவதற்கு அடித்தளமாக இருக்கிறது இந்த சாராள் தக்கர் போன்ற கல்லூரிகள் தான். கிறிஸ்துமஸ் விழா என்பது தேவாலயங்களில் மட்டுமல்லாம தெருக்கள்ல, வீதிகள்ல, பணியிடங்கள்ல கொண்டாடப்படக்கூடிய விழாவா இருக்கு. கிறிஸ்துமஸ் விழா என்பது நம்பிக்கையை விதைக்கக்கூடிய விழாவா, பரிவு காட்டும் விழாவா, அமைதிக்கு வழிகாட்டும் விழாவா, மகிழ்ச்சியை கொண்டாடும் விழாவா இருக்கு. அதனாலதான் மதங்களை கடந்து அனைத்து மக்களும் கிறிஸ்துமஸ் நாள்ல வாழ்த்துக்களை பகிர்ந்துக்கிறாங்க. அன்பு நெறியை பண்பு நெறியா வளர்த்தெடுக்கிறது தான் கொண்டாட்டங்களோட அடிப்படையா இருக்கணும். வெறுப்புணர்ச்சி என்பது பாவங்களைத்தான் செய்ய தூண்டும். ஆனால் அன்பு என்பது அத்தனை பாவங்களையும் போக்கும். அப்படிப்பட்ட அமைதியான அன்பான சமுதாயத்தை, சகோதரத்துவ உணர்வுமிக்க சமுதாயத்தை கட்டமைக்க வேண்டிய கடமை நம்ம எல்லோருடைய கடமையாக அமைந்திருக்கிறது. இதுதான் இன்றைய இந்தியாவுக்கு தேவை. இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்துவர்களும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக வாழணும்.
ஸ்ட்ரென்த்தை பற்றி சொல்றதுக்கு பைபிளில் நிறைய கதைகள் இருக்கு. அதை படிக்காதவங்க படிச்சு பாருங்க. அதில் குறிப்பாக உன்னை பற்றி சொல்லணும்னா, ஒரு இளைஞனுக்கு எதிராக தன்னோட சொந்த சகோதரர்களே பொறாமைப்பட்டு அவனை பாழும் கிணத்தில் தள்ளிவிட்டு, அதுக்கப்புறம் அவர் எப்படி மீண்டு வந்து அந்த நாட்டுக்கே அரசனாகி தனக்கு துரோகம் செஞ்ச தன்னுடைய சகோதரர்கள் மட்டுமல்ல, அந்த நாட்டையே எப்படி காப்பாத்தினாருன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள்லாம் பைபிள்ல இருக்கு. படிக்காதவங்க படிச்சு பாருங்க. ஸோ இப்படிப்பட்ட கதைகள்லாம் நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னா, கடவுளுடைய அருளும் மக்களை மானசீகமாக நேசிக்கிற அந்த அன்பும் அதீத வலிமையும் அதுக்கான உழைப்பும் இருந்துட்டாலே போதும், எவ்வளோ பெரிய ஒரு போராட்டமோ ஒரு போரோ இல்லை எதிரிகளையோ ஜெயிக்கலாம் அப்படின்றது தான் இந்த கதைகள்லாம் நமக்கு உணர்த்துது.